வணக்கம். தமிழகத்தில் என்ன நடக்குது என்றே தெரியாமல் இன்னும் சிறந்த ஆட்சியை தான் அளித்துக் கொண்டிருக்கிறோமோ என்ற எண்ணத்தோடு இருக்கும் முதல்வர் அவர்களே, கோவையில் ஒரு பெண் ஒருவரை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்தார்களே, அதுக்கு ஏதாவது ஒரு கண்டனம் தெரிவிச்சிங்களா? அதுக்கு அடுத்து ஒரு ஐந்து நாள்ல ஒரு பெண்ணை கடத்திய சம்பவம் ஒன்று சமூக வலைதளத்தில் பரவி கொண்டு வருகிறது, அதுக்கு ஏதாவது ஒரு கண்டனம் தெரிவிச்சிங்களா? இது போல பல இடங்களில் பெண்களுக்கு பாதுகாப்பு என்பதே கிடையாது. பெண்கள் என்றால் அலட்சியமாக போய்விட்டோமா? உங்களை சொல்லி என்னங்க தப்பு? திமுகவை சேர்ந்த அமைச்சர் ஒருவர் பெண்களை கொச்சப்படுத்தி பேசினாரே, அன்னைக்கே அவருக்கு கடுமையான தண்டனை கிடைச்சிருந்தா இன்னைக்கு இது போல சம்பவம் நடக்குமா? இன்னைக்கு இது போல சம்பவம் தமிழ்நாட்டுல நடக்குமா? பெண்கள் என்றால் அலட்சியமாக போய்விட்டோம். வார்த்தைக்கு வார்த்தை என்ன அப்பான்னு கூப்பிடுங்கன்னு சொன்னீங்களே, உங்க வீட்டு பெண்களா இருந்தா இந்த நிலைமை வந்திருக்குமா? அது என்னங்க, உங்க வீட்டு பெண்களுக்கு ஒரு சட்டம், தமிழகத்து பெண்களுக்கு ஒரு சட்டமா? அதே மாதிரி இப்ப இருக்கிற பிள்ளைகள் எல்லாருமே காதல் என்கின்ற ஒரு மோகத்துக்குள்ள விழுந்து தன்னுடைய வாழ்க்கையை அதிலேயே அர்ப்பணித்துக்கிறாங்க. ஒவ்வொரு பெண்களும் வெளியில வந்து இந்த சமுதாயத்தை பார்க்கணும். சமுதாயத்துல என்ன நடக்குது, இந்த ஆன்மீக பூமியில என்ன நடக்குது, திராவிடம்னா என்ன, சனாதனம்னா என்ன அப்படிங்கிற ஒண்ணு ஒண்ணுத்தையும் தெரிஞ்சு கொள்ள வேண்டும். ஐயா முதல்வர் அவர்களே, பெண்களுக்கு சிறந்த ஆட்சியை கொடுத்திருக்கிறோம். பெண்களுக்கான அரசு, பெண்களுக்கான ஆட்சி என்பது வாயால் சொன்னா மட்டும் பத்தாது, செயல்ல காமிக்கணும். ஆனா ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, காலம் தாமதம் ஆனாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தரமான பதில் சொல்வதற்கு மக்கள் ஒவ்வொருவரும் தயாராக உள்ளார். நன்றி.